கிழக்கு மாகாண முதலமைச்சர் ஹாஃபிஸ் நசீர் அகமது தமக்கு இதுவரை எந்தவித உதவிகளையும் வழங்கவில்லை என ஓட்டமாவடி மக்கள் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். மட்டக்களப்பு ஓட்டமாவடி பிரதேசத்தில் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றிலேயே கிழக்கு மாகாண முதலமைச்சருக்கு எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது.
கிழக்கு மாகாண முஸ்லிம் மக்களின் காணி பிரச்சினைகளை கேட்டறியும் கூட்டம் ஒன்று ஓட்டமாவடி பிரதேசத்தில் நேற்றிரவு நடைபெற்றது. ஓட்டமாவடி பிரதேச சபை உறுப்பினர் எம் அகமது தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு sri lanka முஸ்லிம் காங்கிரஸை பிரதிநிதித்துவப்படுத்தி மக்கள் பிரதிநிதிகள் பலரும் கலந்து கொண்டிருந்தனர். ஓட்டமாவடி மக்கள் எதிர்நோக்கும் காணி பிரச்சினைகள் குறித்து இந்த கலந்துரையாடலின் போது மக்கள் பிரதிநிதிகளுக்கு தெளிவூட்டப்பட்டதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்த வேளையில் கிழக்கு மாகாண முதலமைச்சர் ஹாஃபிஸ் நசீர் அகமட்டிற்கு மக்கள் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளனர். கடந்த கிழக்கு மாகாண சபை தேர்தலின் போது ஹாஃபிஸ் நசீர் அகமட்டின் வெற்றிக்காக உழைக்குமாறு sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுப் ஹக்கீம் கூறியதாகவும், அவ்வாறே தாம் உதவிகளை வழங்கிய போதிலும் கிழக்கு மாகாண முதலமைச்சர் தமக்கு இதுவரை எவ்வித உதவிகளையும் வழங்கவில்லை எனவும் மக்கள் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில் கிழக்கு மாகாண முதலமைச்சர் ஹாஃபிஸ் நசீர் அகமது அங்கிருந்து பாதுகாப்பான முறையில் அழைத்து செல்லப்பட்டார். இந்த விடயம் குறித்து கிழக்கு மாகாண முதலமைச்சரிடம் newsfirst வினவியது.
அந்த காணி பிரச்சனைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது ஒவ்வொருவரும் கல கருத்து கூறிக்கொண்டிருந்த வேளையிலே அவர்களுக்குள் முரண்பட்ட கருத்துக்களை அவர்கள் முன்வைத்து அவர்களுடைய ஒவ்வொருவரும் வெவ்வேறு விதமான காணி பிரச்சனைக்கான கருத்துக்களை முன்வைத்து அதில் தெளிவான நிலைப்பாடு அவர்களுக்குள் இல்லாத காரணத்தினால் கல்குடா தொகுதிக்கு எவ்வாறான ஒரு தீர்வு காணி பிரச்சனைக்கு ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பவற்றில் தீர்வு இல்லாமல் தங்களுக்குள் முரண்பட்ட காரணத்தினால் ஏற்பட்ட ஒரு சர்ச்சையை தவிர வேறு விதமான எந்த விதமான அங்கு ஒரு சர்ச்சையும் நடக்கவில்லை.